வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சுவையான சட்னி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா இது நம்ம எதை வச்சு நம்ம சட்னி அரைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெறும் தேங்காய், பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு, தேவையான அளவு உப்பு, இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி சட்னி அரைக்க போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அடுப்புலாம் எந்த வேலையும் கிடையாது. இந்த பொருள் இருந்தாலே போதும். ஏன்னா தேங்காய் வழியாக பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் பசை இருக்கும். அதனால் நம்ம அடுப்பில் போக வேண்டிய வேலை இல்லை. ஸோ இந்த பொருளை வச்சு எப்படி சட்னி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் ஜாரில் ஜார் எடுத்திங்கன்னா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க தேங்காய், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் நம்ம சேர்க்க வேணாம், இதுவே போதும். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துக்கினாச்சு மிக்சியில். ஸோ நல்லா மழை மழைன்னு இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு சுவையான சட்னி ரெடி ஆகிடும். ஸோ இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இதாக கூட நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. ஸோ ரெடிமேட் சட்னி பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்தில் நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். ஸோ இது நம்ம அடுப்பாண்ட போக வேண்டிய வேலையே இல்லை. ஸோ வெங்காயம், பச்சை மிளகாய் இது இருந்தாலே போதும். தேங்காய், பச்சை மிளகாய் இருந்தாலே போதும் இது செய்கிறதுக்கு. ஸோ நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.
கேரள பருவமழையில் பங்கேற்பதற்காக சேலம் மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் விமான நிலைய விசாகப்பட்டினம் செல்வதற்கு கோரி சுற்றுலா முன்னளித்தனர்.
நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.